சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே.
DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஒற்றுமை வலிமையாம் என்கிறார் பாரதியார் புதிய ஆத்திச்சூடியில். அவர் வாழ்ந்த காலம் இந்தியா அடிமைப்பட்டு கிடந்த காலம். ஆங்கிலேயர்கள் 200 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்திய சமூகத்தை அடிமைப்படுத்தி அரசியல் ரீதியாக, கலாச்சார ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக, பொருளாதார ரீதியாக இந்தியாவின் செல்வங்களை கொள்ளை அடித்து கொண்டிருந்த காலம். அடிமை இந்தியாவில் பிறந்த மகாகவி பாரதியார் இந்த அடிமைத்தனத்திற்கான காரணங்களை தன் வாழ்நாள் நெடுகிலும் அறிவுபூர்வமாக, அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்கிறார். தொடர்ந்த ஆய்வின் களப்பணியின் காரணமாக ஏதோ ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு கற்பனையில் பாரதியார் கண்டவைகள் அல்ல அவர் எழுதிய படைப்புகள். தான் வாழ்ந்த காலத்திலேயே இந்தியாவின் பெரும்பகுதிகளுக்கு பயணம் செய்த பெருமை பாரதியாருக்கு உண்டு. சூரத் காங்கிரசுக்கு போயிருக்கிறார், காசியில் 6 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார், கல்கத்தா காங்கிரசுக்கு போயிருக்கிறார், சென்னையில் மிக நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறார், புதுச்சேரியில் 10 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார், திருவனந்தபுரத்திற்கு போயிருக்கிறார். அந்த காலத்திலேயே போக்குவரத்து வசதிகள் வளர்ந்திராத காலத்திலேயே இந்தியாவின் பெரும்பான்மையான பகுதிகளுக்கு நேரில் சென்று பார்த்து அது தொடர்பான கள ஆய்வையும் செய்திகளையும் படித்து தேர்ந்ததற்கு பிறகு பாரதி கண்டறிந்த உண்மை, இந்தியாவின் அடிமைத்தனத்திற்கு காரணம் இந்தியர்களிடமிருந்த ஒற்றுமையின்மை. ஒற்றுமையின்றி இந்தியர்கள் வாழ்ந்த காரணத்தாலே தான் அந்நியர்கள் நம்மை அடிமைப்படுத்த முடிந்தது. எனவே அந்நிய ஆட்சிக்கு எதிராக அந்நிய ஆட்சியை அகற்ற வேண்டுமானால் ஆயுத புரட்சியில் நம்பிக்கை இல்லாத மகாகவி பாரதியார் துவக்கத்தில் தன் வாழ்நாளில் ஆயுத புரட்சியை நம்பிய பாரதியார் தன் வாழ்நாளின் இறுதி பகுதியில் மகாத்மா காந்தியின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு ஆயுத புரட்சியை விடவும் மக்களின் ஒற்றுமைதான் அந்நிய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் என்கிற தெளிவான தீர்ந்த முடிவோடு ஒற்றுமையை வலியுறுத்தி வலியுறுத்தி பாடுகிறார். மதங்களை கடந்து இந்தியர்கள் ஒன்றுபட்டிருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். சாதிகளை கடந்து தமிழர்கள் ஒன்றுபட்டிருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு என்கிற பாடலை அறியாதவர்கள் இல்லை. ஆனால் அதன் பொருளை ஆழ்ந்து பார்த்தால் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு என்று குறிப்பிடுகிறார் பாரதியார். ஒருவர் உயர்ந்து ஒருவர் தாழ்ந்து ஒருவர் சிறந்து விட முடியாது. ஒற்றுமை நீங்கினால் தாழ்வு என்பது ஒருவருக்கல்ல, அனைவருக்கும் என்பதால் அனைவரும் ஒரே குரலில், ஒருமித்த குரலில் இந்த நாட்டின் விடுதலையை பாட வேண்டும் என்று விரும்பினார். அதனாலே தான் செப்பு மொழி 18 உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்று பாடினாள். அந்த சிந்தனை வேறொன்றும் இல்லை, அடிமைத்தனத்திற்கு எதிரான விடுதலை, ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை. ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை வேண்டுமானால் இந்தியர்கள் ஒன்றுபட்டு நிற்பதை தவிர வேறு வழியில்லை. சிறிய சிறிய பேதங்களால் மனிதர்கள் தங்களுக்குள் பகைமை கொண்டு பிளவுண்டிருப்பதைக் கண்டு பாரதியார் மிகவும் வருந்தினார். எளிய உதாரணம் சொன்னார். அவர் வாழ்ந்த இல்லத்தில் ஒரு பூனைக்குட்டி இருக்கிறது. நல்ல வெள்ளை நிறம் அந்த பூனைக்குட்டி. அது ஒரு முறை குட்டி போடுகிறது. ஆனால் ஒவ்வொரு குட்டியும் ஒவ்வொரு நிறம். அழகிய கவிதையில் பாரதியார் சொன்னார், வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் இருந்தது கண்டீர். குட்டிகள் பெற்றது அப்பூனை, ஆனால் ஒவ்வொரு குட்டியும் ஒரு நிறம். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாலின் நிறம் ஒரு குட்டி, பாம்பின் நிறம் ஒரு குட்டி என்று வேறு வேறு நிறங்களில் அந்த பூனையின் குட்டிகள் இருந்தாலும் அவை அத்தனையும் பூனைகள் தானே, அவை அத்தனையும் பூனைக்குட்டிகள் தானே. அதுபோல் நம் வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் எண்ணங்கள் வேற்றுமைப்படக்கூடாது. நம் வண்ணங்கள் வேறாக இருக்கலாம், நம் தாய்மொழி வேறாக இருக்கலாம், ஆனால் நாம் இந்தியர்கள் என்கிற நினைப்பும் அந்த நினைப்பின் வழியாக நமக்குள் நேரும் ஒற்றுமையும் தான் நாம் அந்நிய ஆட்சியை அகற்ற முடியும் என்பதை ஒற்றுமையின் வழியாக பாரதி கற்றுக் கொடுத்தார்.
தன் கவிதைகளில் ஒற்றுமையை பற்றி விரிவாக பேசிய பாரதியார் புதிய ஆத்திச்சூடியில் ஒற்றுமை வலிமையாம் என்று ஏன் குறிப்பிட்டான் என்றால், ஒற்றுமையை விடவும் எதிரியை வீழ்த்தும் வலிமை உடைய ஆயுதம் எதுவும் இல்லை என்பதை தன் அனுபவத்தில் கண்டறிந்து உணர்ந்த உண்மையைத்தான் மக்களுக்கு பாரதியார் சொன்னார். அதனாலே தான் சொன்னார், இந்தியாவில் வாழ்ந்தால் 30 கோடியும் வாழ்வோம், வீழ்ந்தால் 30 கோடியும் வீழ்வோம் என்று எழுதினார். அதை சாதாரணமான கவித்துவ வரிகளாக யாரும் பார்க்கக்கூடாது. அதன் ஆழ்ந்த பொருள் என்ன என்றால், ஒன்றுபட்டு வாழ்ந்தால் அனைவரும் விடுதலை பெற்று வாழ்வோம், அடிமைகளாகத்தான் வாழ வேண்டும் என்று நேர்ந்தால் எதிர்த்து போரிட்டு ஒன்றுபட்டு மடிந்து போனால் கூட ஒன்றாக மடிந்து போக வேண்டுமே தவிர மரணத்தில் கூட ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று பாடுகிற அளவிற்கு மரணத்திலும் ஒற்றுமையை அவர் வலியுறுத்தினார் என்றால், வாழ்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் ஒற்றுமையை எப்படி வலியுறுத்தியிருப்பார்? அதைத்தான் சொன்னார். அவர் வாழ்ந்த காலத்தில் இந்தியாவின் ஜனத்தொகை 30 கோடி தான். 30 கோடி ஜனங்களின் சங்கம், முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பிலாத சமுதாயம், உலகத்திற்கு ஒரு புதுமை என்று எழுதினார். இந்த எண்ணிக்கையில் இவ்வளவு மக்கள் திரள் ஒன்றுபட்டு நிற்குமானால் அது உலகத்திற்கே ஒரு புதுமையாக இருக்கும். அந்த புதுமையை உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் இந்தியர்கள் எப்படி உணர வேண்டும்? எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிறை. எவ்வளவு அழகாக சொல்கிறார் பாருங்கள். நாம் எல்லோரும் வேறு வேறு இனங்கள் என்று இன்றைக்கும் சிந்திக்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் பாரதியார் அனைவரையும் இந்தியர்களாக பார்த்தார். எல்லோரும் ஓர் இனம், நாம் எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிறை. பொருளாதாரத்தில், உடல் எடையில், கல்வியில், அறிவில் மனிதர்களுக்கிடையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம், வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் பாகுபாடுகள் இருக்கக்கூடாது. வேறுபாடுகளை அறிந்த பாரதியார் பாகுபாடுகள் இல்லாத ஒற்றுமை வேண்டும் என்று கருதியதாலே தான் எல்லோரும் ஓரினம், எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிறை என்று சொல்லிவிட்டு நிறைவாகச் சொன்னார், எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்று சொன்னார். எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்கிற ஒரு சொல் ஜனநாயகத்தில் இன்றைக்கு மக்கள்தான் அரசர்கள், மக்கள்தான் எதையும் தீர்மானிக்கிறவர்கள் என்று இன்றைக்கு உலகெங்கிலும் பேசப்படுகிறது. ஆனால் 100 ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள்தான் ஒரு தேசத்தை ஆளுகிறவர்கள். அவர்கள் ஒன்றுபட்டு நின்றுவிட்டால், அவர்கள் ஒற்றுமையாக இருந்துவிட்டால் அந்த நாட்டை எவராலும் அடிமைப்படுத்த முடியாது என்பதை அடிமைப்பட்டு கிடந்த சமூகத்திற்கு அறிவுறுத்துவதுதான் பாரதியின் கடமையாக இருந்தது. ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா என்று இளைஞர்களை பார்த்தவர் பாடியது ஒற்றுமைக்கான உறுதிதான். ஒன்றுபட்டு இருக்கும் உறுதி என்பதுதான் பாரதி தன் கவிதைகளில், தன் உரைநடையில் ஒத்துழையாமை இயக்கம் என்று ஒரு இயக்கம் நடந்தபோது அந்த இயக்கத்தின் பலனாக மக்கள் ஒன்று கூடி ஆங்கில அரசுக்கு ஒத்துழைக்க மறுத்த போது அரசு அஞ்சியதை, அரசு அடிபணிய முன்வந்ததை தன் அனுபவ உண்மையால் கண்டறிந்த பாரதியார் ஒத்துழையாமை இயக்கத்தின் மேன்மையை, வலிமையை ஊர்கூடி நின்று தேர் இழுப்பதன் வழியாக தேரை வீதி உலா கொண்டு வரும் அழகை இந்தியர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். சிவாஜியை பற்றி புகழ்ந்த ஒரு கவிதையை எழுதிய பாரதியார் சிவாஜிக்கு விழா எடுத்த திலகருக்கு ஒரு கடிதம் எழுதினார். தனது அரசியல் குருவென்று தான் கருதிய திலகருக்கு எழுதிய கடிதத்தில் பாரதியார் குறிப்பிட்டார், சிவாஜிக்கு விழா எடுப்பது போலவே அக்பர் சாஸ்திரிக்கும் விழா எடுக்க வேண்டும் என்று எழுதினார். ஏனெனில் மத வேற்றுமைகள் காரணமாக மனிதர்கள் பிரிந்து போனால், மத பகைமைகள் காரணமாக ஒற்றுமையின்மைக்குள் இந்திய சமூகம் வீழ்ந்துவிட்டால் தொடர்ந்து இந்தியாவை ஆளும் ஆங்கிலேயர்களுக்கு அது பெரும் துணை ஆகிவிடும் என்பதால் எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு என்பது எளிய மக்களிடமிருந்து வரவேண்டுமானால் அது ஒற்றுமையினால் தான் வர முடியும். ஒற்றுமையை தன் கவிதையில், கதைகளில் மட்டும் பாரதியார் வலியுறுத்தவில்லை. தன் வாழ்நாள் முழுவதிலும் அவர் அதை கடைபிடித்திருக்கிறார். ஒன்றுபட்ட இயக்கங்களில் பங்கேற்றிருக்கிறார். காங்கிரஸ் மகாநாடுகளுக்கு போயிருக்கிறார். மகாநாடுகளில் பிரதிநிதியாக பங்கேற்றிருக்கிறார். உலகின் வேறு வேறு பகுதிகளில் நடந்த அந்நிய ஆட்சிக்கு எதிரான இயக்கங்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். எங்கே எல்லாம் ஒற்றுமையின்மை காரணமாக அந்நியர்கள் ஆளும் நிலை வந்ததோ, எங்கே எல்லாம் ஒற்றுமையின்மை காரணமாக ஒரு சமூகம் பின்னடைந்ததோ, அங்கே எல்லாம் ஒட்டுமொத்த சமூகத்தையும் உயர்த்தும் எண்ணத்தோடு ஒட்டுமொத்த சமூகத்தையும் மேம்படுத்தும் நோக்கத்தோடு ஒற்றுமையைத்தான் வலியுறுத்தினார். நண்பர்களே, விரல்கள் 5. அவைகள் வேறு வேறு அளவில் இருக்கலாம், வேறு வேறு விதத்தில் இருக்கலாம். ஆனால் அவைகளுக்குள் வேறுபாடு உண்டே தவிர பாகுபாடு இல்லை. 5 விரல்களும் ஒன்றிணைந்து செயல்படுகிற போதுதான் மனிதனால் உண்ண முடிகிறது, எழுத முடிகிறது, உடுத்த முடிகிறது. எப்படி அளவில் தோற்றத்தில் வேறு வேறாயிருந்தாலும் விரல்கள் இணைந்து செயல்படுகிறதோ அதுபோல் மொழி வேறாக இருந்தாலும், இனம் வேறாக இருந்தாலும், மதம் வேறாக இருந்தாலும் சாதி மதங்களை பாரோம், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின். இந்த சொற்களை கவனியுங்கள். சாதி மதங்களை பாரோம், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினாயின் வேதியராயினும் ஒன்றே, வேறு குலத்தினர் ஆயினும் ஒன்றே. யாராக இருந்த போதிலும் எவராக இருந்த போதிலும் இந்தியாவில் பிறந்து விட்டால் அவர் இந்தியர். அவரோடு இணைந்து கரம் கோர்த்து 30 கோடியும் வாழ்வோம், வீழில் 30 கோடியும் வீழ்வோம் என்று வாழவும் வளரவும் வெல்லவுமான வழியை ஒற்றுமையின் வழிதான் வலிமை தரும். ஒற்றுமையின் வழியாகத்தான் ஒரு சமூகம் வலிமை பெற முடியும் என்று நிரூபித்தவர், எழுதியவர் மகாகவி பாரதியார்.